அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். கந்தனின் கருணையினால் கவலைகளெல்லாம் நீங்கி இனிதான வாழ்வு பெற அவனது அனுகிரகம் அனைவருக்கும் பரிபூரணமாக அமையட்டும். ஆம், நாம் நம் வாழ்வில் இருக்கின்ற அனைத்து இன்னல்களும் நீங்கி அனைத்து செயல்களிலும் வெற்றி பெற கந்தனது திருவடி நிழலானது என்றும் நமக்கு உறுதுணையாக இருக்கும். ஆறுமுகம் இருக்க இனி வாழ்வில் அனைத்தும் ஏறுமுகமே என்ற நம்பிக்கையுடன் செயல்பட்டாலே போதும், நிச்சயம் அனைத்திலும் நாம் வெற்றி காண முடியும். சிவாய நம. இன்று சங்கடஹர சதுர்த்தி விரத நாளாகும். ஆதலால் சங்கடஹரனாகிய அந்த முக்கண்ணன் புதல்வனாம் முழுமுதற் கடவுளாகிய நம் கணநாதனின் திருவடி பணிவோமாக. அவரை துதிக்கும் பொழுது, முன்னவனே யானை முகத்தவனே முக்தி நலம் சொன்னவனே தூய்மை சுகத்தவனே மன்னவனே சிற்பரனே ஐங்கரனே செஞ்சடையான் சேகரனே தற்பரனே நின்தாள் சரணம். ஓம் ஏகதந்தாய வித்மஹி வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத் என்று இந்த மந்திரத்தை கூறி கணநாதனின் திருவடி பணியுங்கள். அனைத்து வினைகளும் நீங்கி அனைத்து செயல்களுக்கும் முதன்மையாக நின்று நம்மை கைப்பிடித்து வழிநடத்தி செல்வது அவன் கடனாக அமையும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். போற்றி திரு அகவல். இதில் 191வது வரிகள் முதல் 200வது வரிகள் வரையிலும் விளக்கத்துடன் பார்ப்போம். திருக்கழுங்குன்றில் செல்வா போற்றி, பொறுப்பமர் பூவனத்து அரணி போற்றி, அருவமும் உருவமும் ஆனாய் போற்றி, மருவிய கருணை மலையே போற்றி, துரியமும் இறந்த சுடரே போற்றி, தெரிவது அரிதாகிய தெளிவே போற்றி, தோழாமுத்த சுடரே போற்றி, ஆளானவர்க்கு அன்பா போற்றி, ஆரா அமுதே அருளே போற்றி, பேராயிரம் உடையம் பெம்மான் போற்றி.
திருக்கழுங்குன்றிலும் மலைகளோடு கூடிய திருப்பூவனத்திலும் எழுந்தருளியுள்ள இறைவா போற்றி. வடிவம் இல்லாதவனும் வடிவம் உடையதாயினுமா ஆனாய் போற்றி. மலை போன்ற பெரும் கருணை உடையவனே போற்றி. துரியதா விதமாய் இருக்கும் பேரொளியே போற்றி. சிவ சைத்தன்யமாய் விளங்கும் பரமனே போற்றி. துளைக்கப்படாத முத்தின் ஒளியே போற்றி. ஆட்பட்டவர்களுக்கு அன்பு மிக காட்டுபவனே உனக்கு வணக்கம். தெவிட்டாத அமிர்தமே அருளாளா போற்றி. ஆயிரம் பெயர்களை உடையவனே போற்றி. நம் இறைவன் பல்வேறு வடிவங்களில் பல்வேறு பெயர்களில் புவியில் அனைத்து இடங்களிலும் குடிகொண்டு இருந்தாலும் அவரது அருளானது அனைவருக்கும் ஒன்றேதான். நிச்சயம் அவரை எண்ணி துதிப்போர்களுக்கு மட்டுமல்ல, அவரை சிந்தையிலும் நிலை நிறுத்தாமல் இருப்பவர்கள் உள்ளத்திலும் குடிக்கொண்டு இருப்பவர் நம் இறைவன். அத்தகைய இறைவனது புகழை என்றும் நாம் மறவாமல் சிந்தையில் நிறுத்தி அவர் நாமத்தை நம் நாவில் ஓர் நாளில் ஓர் முறையேனும் உரைப்போமாக. நிச்சயம் அவரது அருட்கடாட்சமானது அனைவருக்கும் பரிபூரணமாக கிட்டும். என்றும் ஐந்தெழுத்து மந்திரத்தை மறவாமல் மனதில் கூறுங்கள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.